தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சி, அதாவது திராவிட கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் ஏதாவது இதுல ஒரு கட்சி அழிந்தால்தான், அதாவது மாற்று கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வந்து முன்பு வர முடியும்.
அதே மாதிரி தான் நீங்கள் எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் முடியும்னு சொல்லி இறங்குனா தான் முடியும். இப்படி தான் நம்மளால் முடியும். இந்தியாவை மட்டுமா வந்து ஆங்கிலேயர்கள் பிடிச்சிருக்காங்க? இல்லையே, ஒட்டுமொத்த ஆசிய நாடுகளையும் அவங்க இப்போ கட்டுப்பாடில் வச்சுருக்காங்க. அப்போது ஆரம்பிக்கும் போது அவர் தன்னிச்சையாக எல்லா தொகுதியிலும் வேட்பாளர் நிற்கும்போது நான் உட்பட எல்லாருமே கேளிக்கை, நான் கூட சொல்கிறேன் கேளிக்கை தான் பார்ப்போம். பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போயிடுச்சு அவருக்கு.
ஒரு கட்சியை வந்து அகற்றிட்டு அந்த இடத்திற்கு நாம் தமிழரால எப்படி வர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
உங்களுக்கு ஒரே அதாவது
வருடங்கள்
நான் வந்து ஒரு பெரிய வரலாறு, பழைய வரலாறுலாம் சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 95 வாக்கில் நடந்த ஒரு நிகழ்வு, 93, 94, 95 அந்த நிகழ்வு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு எதிர்கட்சியாக காங்கிரஸ், பிஜேபி எல்லாம் அங்கே வந்து கட்சியே இல்லை. அந்த நேரத்தில் அந்த மம்தா பானர்ஜின்ற ஒரு பெண்மணி, அவங்க காங்கிரஸில் தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 2800 பேர் மீது தடா என்ற ஒரு சட்டம் முஸ்லீம்கள் மீது போட்டாங்க. நீங்கள் அதை தவிர்த்துட்டு போகாமல் விஜய் எதுக்கு எடுத்துன்னு நீங்கள் தான் கேள்வி வைக்கிறீங்க. பெரும்பாலும் ஊடகங்கள் தான் வந்து, அது ஒரு சாதாரண பீஸ் பண்ண பல்ப், அது ஊடகங்கள் தான் என்ன பண்ண, திரும்ப திரும்ப அவர் போகிறாரு, உட்கார்றாரு, சாப்பிட்றாரு, உள்ளே போயிட்டார், வெளியே வந்துட்டார், இங்கேருந்து மாமல்லபுரம் புறப்பட்டார், இறங்கி போயிட்டே இரு மக்கள்.
இல்ல, அந்த இடத்துல இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, இது மேலும் நடக்கிறதுக்கு நம்ம ஒரு காரணமா ஆயிடக்கூடாது அப்படின்னு கூட நினைக்கலாம் இல்லையா?
இதுதான் நான், நீ வா என் கூட வான்றேன் நான்.
சரி, அப்ப தடா ரஹீம் சார் அவர்கள் வந்து விஜய் அவர்களை கூட்டு போறதுக்கு ரெடியா இருக்கீங்க.
வர சொல்லுங்க, அவனை வர சொல்லுங்க. நான் கூட்டு போய் பத்திரமா கூட்டு போயிட்டு 41 பேர் வீட்டுக்கும் போயிட்டு வரலாம். இறந்தவருடைய குடும்பத்தாரை சந்தித்து அனுதாபம் தெரிவிப்பதற்கு எந்த சட்ட விதிக்கும் அனுமதி வாங்கி தான் போகணுன்றது இல்லை, போன்றேன் நான். ஆனால் ஊரை கூட்டி கும்மாளம் அடிச்சு நீ சீன் போடாத, நீ பாட்டுக்கு போ.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சி, அதாவது திராவிட கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் ஏதாவது இதுல ஒரு கட்சி அழிந்தால்தான், அதாவது மாற்று கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வந்து முன்பு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் வந்து திராவிடம் VS தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தீவிரமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, எதுவுமே வந்து முடியாத ஒன்றும் இல்லை. எப்பவுமே முடியும்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது தான் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே, புரியுதுங்களா? அது தத்துவ ரீதியான கொள்கையாக இருக்கட்டும் அல்லது அரசியல் ரீதியான கொள்கைகளாக இருக்கட்டும், முடியும்னு சொல்லி அன்றைக்கி காந்தி வந்து நாடு சுதந்திரம் அடையும்னு சொல்லி நம்பிக்கை இருந்ததுனால தான் நாடு சுதந்திரம் அடையுது. இருக்கா இல்லைங்களா?
அதே மாதிரி தான் நீங்கள் எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் முடியும்னு சொல்லி இறங்குனா தான் முடியும். இப்படி தான் நம்மளால் முடியும். இந்தியாவை மட்டுமா வந்து ஆங்கிலேயர்கள் பிடிச்சிருக்காங்க? இல்லையே, ஒட்டுமொத்த ஆசிய நாடுகளையும் அவங்க இப்போ கட்டுப்பாடில் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இந்தியா மட்டும் சுதந்திரம் அடைய முடியும்? நம்ம எதுக்கு தேவையில்லாமல் போராட்டம் கிராட்டம் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய மக்களை நம்ம வந்து பலி கொடுக்கணும், இது தேவையற்றதாச்சே அப்படின்னு காந்தி மற்றும் ஒரு சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய வீரர்கள் நினச்சிருந்தாங்கன்னா இந்தியா சுதந்திரமே அடைஞ்சிருக்காது. அதே மாதிரி தான் முடியாது ஒன்றும் இல்லை, முடியும்னு நினச்சிட்டு நாம் இறங்குனது தான். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது ஓட்டு விகிதாச்சாரமும் இன்றைக்கி ஓட்டு விகிதாச்சாரம் எப்படி இருக்குது, இதை தான் நம்ம பார்க்கணும். அப்போது ஆரம்பிக்கும் போது அவர் தன்னிச்சையாக எல்லா தொகுதியிலும் வேட்பாளர் நிற்கும்போது நான் உட்பட எல்லாருமே கேளிக்கை, நான் கூட சொல்கிறேன் கேளிக்கை தான் பார்ப்போம். பைத்தியம் கித்தியம் பிடிச்சி போச்சு அவருக்கு, ஏன் என்ன இருக்குன்றதுக்காக இவர் நிப்பாட்டாரு அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைவர் சீமானும் செயல்பட்டுட்டு வராருன்னும் போது இது அப்படியே மாறும் இல்லையா?
எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க சார்? இப்ப கிட்டத்தட்ட திமுகவும் சரி அதிமுகவும் சரி தமிழ்நாட்டுல வேரூண்டி கிட்டத்தட்ட 50-60 வருடங்களுக்கு மேல ஆயிருக்கு. அந்த கட்சிய ஒரு கட்சியை வந்து அகற்றிட்டு அந்த இடத்திற்கு நாம் தமிழரால எப்படி வர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
உங்களுக்கு ஒரே அதாவது
வருடங்கள்.
நான் வந்து ஒரு பெரிய வரலாறு, பழைய வரலாறுலாம் சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 95 வாக்கில் நடந்த ஒரு நிகழ்வு, 93, 94, 95 அந்த நிகழ்வு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். அப்போ வந்து வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி தான் அங்கே வந்து தொடர் ஆட்சி. ஜோதிபாஸ் தலைமையில் வந்து தொடர்ந்து அவர் தான் முதல் 5 முறை தொடர் முதல்வரானது ஜோதிபாஸ். அதுக்கு எதிர்கட்சியாக காங்கிரஸ், பிஜேபி எல்லாம் அங்கே வந்து கட்சியே இல்லை. அந்த நேரத்தில் அந்த மம்தா பானர்ஜின்ற ஒரு பெண்மணி, அவங்க காங்கிரஸில் தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 2800 பேர் மீது தடா என்ற ஒரு சட்டம் முஸ்லீம்கள் மீது போட்டாங்க. அதனால் வந்து அன்றைய அவங்க காங்கிரஸ் கட்சியினுடைய மக்களவை எம்பியாக இருந்துக்கிட்டு காங்கிரஸினுடைய உள்துறை அமைச்சர் எஸ்பி சவானுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் தொடர் உண்ணாவிரதம் உட்காராங்க. வேற ஒன்றுமே இல்லை. என்னன்னா, ஒன்று தடா சட்டத்தை நீக்கிங்க, வெஸ்ட் பெங்காலில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை விடுதலை பண்ணுங்க. இந்த கோரிக்கை வச்சு தான் அந்த அம்மா உட்காந்துது. உட்காரும்போது எல்லாம் கேளிக்கை தான் பார்த்தாங்க. இது என்ன இது, நீ காங்கிரஸ்லேயே இருக்க, காங்கிரஸுடைய அமைச்சரையே வந்து நீக்க அதாவது அந்த சட்டம் காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த சட்டத்தையே நீக்க சொல்லிட்டு காங்கிரஸுடைய அமைச்சருக்கு எதிராக நீ பண்ணுறது எல்லாமே இந்தியாவே கேள்வி பேசு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, அவங்க பேச்சு கேட்டுட்டு தடா சட்டம் ரத்து பண்ணலை, தடா சட்டம் ரத்து பண்ணலை. அதே நேரத்தில் எஸ்பி சவான் பதவி நீக்கம் செய்யலை, முஸ்லீம் சிறைவாசிகளை விடுதலை பண்ணலை. அதை விட்டுட்டு மம்தா பானர்ஜியும் அவங்க கூட உட்கார்ந்த 2-3 எம்பிகளையும் காங்கிரஸ் கட்சி விட்டு நீக்கிச்சு. என்னது? காங்கிரஸ் கட்சி விட்டு நீக்கினாங்க.
காங்கிரஸ் கட்சி நீங்க.
அந்த அம்மா திரிணாமுல் காங்கிரஸ்ன்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு கம்யூனிஸ்ட்டு, அதாவது மிகப்பெரிய ஆதிக்கத்தில் இருந்த கம்யூனிஸ்ட் இன்னைக்கு இருக்கிற இடமே தெரியல. உண்மையா இல்லையா? அடுத்த நிலைக்கு இருக்கிற காங்கிரஸ் இருக்கிற இடமே தெரியல. அந்த இடத்துல வந்து இன்னைக்கு உட்காந்து ஆட்சி பண்ணுதா இல்லையா? அதனால் எதுவுமே மாற்றம் வராது, மாறாது அப்படின்னு சொல்ல முடியாது. பெரிய கட்சி அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு நம்மளாம் ஒன்றும் முடியாது.
சரிங்க சார்.
இப்போ இவங்க அதிகாரத்தில் இருக்காங்க. அந்த அதிகாரம், அந்த கட்டமைப்பு, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 5 விழுக்காடு வாக்குகள் வந்து எப்பவுமே அதிகாரத்துக்கு நோக்கி தான் இருப்பாங்க. அதிகாரத்துக்கு வருவாங்க, அதனால் நம்ம ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 5 விழுக்காடு வாக்கு இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி மாறுறது தான். அது இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதான், தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க மக்கள்.
சரிங்க சார். இப்போ நீங்க சொல்றீங்க மாற்று கட்சியாக வந்து நாம் தமிழர் வர்றதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு. இப்ப மாற்று கட்சியாக தவெக வர்றதற்கு கூட அந்த இடத்துல வாய்ப்பு இருக்குது இல்லையா
திடீர்னு காமெடி பண்ணுறீங்களா? இப்போ சீரியஸான அரசியல் பேசணும், திடீர்னு விஜயை கூப்பிட்டு வந்து பேசி காமெடியாக பேசுறீங்க.
சார்? நீங்க தான் வந்து தொடர்ந்து விஜய் அவர்களை எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க. ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல, விஜய் வந்து அரசியலுக்கு லாய்க்கே இல்ல அப்படின்னு சொல்றவங்களும் நீங்க தான். மீண்டும் மீண்டும் அவங்கள வந்து தூக்கி வச்சு பேசுறதும் நீங்க தானே. அப்ப அவர்கிட்ட இடத்துல வந்து இருக்க போய் தானே ஏதோ ஒண்ணு
நாங்கள் எங்கே தூக்கி, நாங்கள் எங்கே இல்லை, நான் என்ன தூக்கி வச்சு பேசணும்? நாங்கள் சொல்லு, நான் என்ன பேசணும்னு சொல்லுங்கள். விஜயை தூக்கி வச்சு
அவரை வந்து விமர்சனத்தை நீங்க முன் வச்சா கூட விஜய் அவர்கள் மீது தானே விமர்சனம் வந்து இப்ப அதிக அளவுல போய்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அந்த கேள்விக்கு நம்ம அரசியல் ரீதியாக நான் பதில் சொன்னேன். நீங்கள் அதை தவிர்த்துட்டு போகாமல் விஜய் எதுக்கு எடுத்துன்னு நீங்கள் தான் கேள்வி வைக்கிறீங்க. பெரும்பாலும் ஊடகங்கள் தான் வந்து, அது ஒரு சாதாரண பீஸ் பண்ண பல்ப், அது ஊடகங்கள் தான் என்ன பண்ண, திரும்ப திரும்ப அவர் போகிறாரு, உட்கார்றாரு, சாப்பிட்றாரு, உள்ளே போயிட்டார், வெளியே வந்துட்டார், இங்கேருந்து மாமல்லபுரம் புறப்பட்டார், இதெல்லாம் யார் செய்தி வெளியிடுது? ஊடகங்கள் தான். அப்போது ஒரு சினிமா பிரபலம் இப்படி நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது ரசிகர்களுடைய ஆர்வத்தை தூண்டும். இதை தவிர வேற ஒன்றும் இல்லையே. ஏதாவது ஒரு மக்கள் அரசனுடைய மக்கள் விரோத செயல்பாடுக்கு வந்து இறங்கி மக்களோட மக்களாக நின்று, என்னைக்காவது மக்களோட மக்களாக நின்று இன்ன வரையும் நீங்கள் பாருங்கள், அந்த அந்த அவனுடைய கால் தரையில் பட்டதே இல்லையே. நவீன ரக வசதியாக கொண்ட காரவன்லேயே அப்படியே கட்டி 41 பேரை சாகடித்து நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு செத்தவங்களை வீட்டில் கூப்பிட்டு வச்சு அனுதாபம் சொல்லக்கூடிய ஒரு நபரை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்கன்ற நான். இது எந்த விதமான அரசியல்?
சார், மக்கள் மத்தியில இருந்தாலும் அவருக்கு ஒரு சில இடங்கள் இருக்கதானே செய்யுது. இத்தனை சதவீத வாக்கு வரும் அப்படின்னு மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா?
நீங்கள் தான் ப்ரொமோட் பண்ணுறீங்கன்றேன், நீங்கள் தான் ப்ரொமோட் பண்ணுறீங்க. இப்போ இவன் கேட்டால் என்ன சொல்கிறான், எனக்கு அனுமதி கொடுங்க. நான் கேட்குறேன், ஒரு வீட்டில் வந்து சாவு விழுந்துச்சு, சாவு வீட்டில் போய் அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு எந்த அரசுக்கிட்ட அனுமதி கேட்கணுன்ற நான். இவனை வர சொல்லுங்கள், நான் கூப்பிட்டு போகிறேன், 41 பேர் உடைய வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், எந்த பாதுகாப்பு மையம்னு என்னை நம்பி வர சொல்லுங்கள். நீ எத்தனை படத்தில் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி நடிச்சிருப்ப, நெஞ்சத்தில் வாடா நீ.
இல்ல திமுக இதை தடுக்காதா? இப்ப நீங்களே கூட்டு போறேன்னு அது சார், அவர் வந்தாலே அந்த இடத்துல
ஏன் தடுக்குதுன்றேன்? திமுக இல்லை எந்த மயிலாலும் தடுக்க முடியாது.
போலீஸை தடுக்க முடியாது.
கூட்டம் கூடும்ல சார், கூட்டம் கூடும்ல அந்த இடத்துல.
நீ அதை ஒப்பாரி வச்சுட்டு போகாதன்ற. நான் இங்கே வரேன் எல்லாம் வாங்கன்னு சொன்னேன்னா கூட்டம் கூட தான் செய்யும். நீயா போ. எப்படி அனிதா அந்த ஒரு பெண்ணு இறந்துச்சு, அதுக்கு போனே இல்லையா? கூட்டமாக குடிச்சு சொல்லு, கூட்டம் குடிச்சா? கள்ளக்குறிச்சிக்கு போனியா, அப்போ கூட்டம் குடிச்சா சொல்லுமா? கள்ளக்குறிச்சி சார இதில் செத்தாங்களா, போய் அனுதாபம் தெரிவிச்ச கூட்டம் குடிச்சா? நீ சீன் போட்டனா கூட்டம் கூட தான் செய்யும். உன்னைய வந்து அப்படியே ஏதோ ஒரு பெரிய ஒரு விதமாக அப்படியே உருவாக்குது. ஆஹா அப்பா வந்தாவே வந்தா வந்தாவே வந்தா வந்தாவே இப்படி ஒரு விதமான இதுதான் சீனுன்றது. போ, இறங்கி போயிட்டே இரு மக்கள்.
இல்ல அந்த இடத்துல இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, இது மேலும் நடக்கிறதுக்கு நம்ம ஒரு காரணமா ஆயிடக்கூடாது அப்படின்னு கூட நினைக்கலாம் இல்லையா?
இதுதான் நான் நீ வா என் கூட வான்றேன் நான்.
சரி, அப்ப தடா ரஹீம் சார் அவர்கள் வந்து விஜய் அவர்களை கூட்டு போறதுக்கு ரெடியா இருக்கீங்க.
வர சொல்லுங்க, அவனை வர சொல்லுங்க. நான் கூட்டு போய் பத்திரமா கூட்டு போயிட்டு 41 பேர் வீட்டுக்கும் போயிட்டு வரலாம். யார் தடுக்கிறான்னு பார்க்குறேன் நான். எந்த போலீஸ் தடுக்குது, எந்த அரசாங்கம் தடுக்குது, யார் தடுக்குதுன்னு பார்க்குறோம்.
கண்டிப்பா இந்த காணொலியை வந்து விஜய் அவர்கள் பார்க்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம்.
அனுமதியே வேண்டாம், அனுமதியே வேண்டாம். அனுமதின்றது சீனு. உங்ககிட்ட ஓய்வு பிரிவே இருக்குடா. நம்மளாம் ஒரு போலீஸ்காரன் இருந்தால் உலகத்தை சுற்றி வருவோம். ஓய்வு பாதுகாப்பு வச்சிருக்கா நீ, போயிட்டே இருக்கலாம். எதுக்கு போலீஸ்கிட்ட அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி கேட்குறேன்? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
அனுமதி கேட்காம போனா அரசாங்கம் வந்து குற்றம் சாட்டும்ல சார். இல்ல அதுக்கு கூட
நீ அனுமதியே கேட்க தேவையில்ல. அது சட்டத்தில் இடமும் இல்லை. இறந்தவருடைய குடும்பத்தாரை சந்தித்து அனுதாபம் தெரிவிப்பதற்கு எந்த சட்ட விதிக்கும் அனுமதி வாங்கி தான் போகணுன்றது இல்லை. போன்ற நான். ஆனால் ஊரை கூட்டி கும்மாளம் அடிச்சு நீ சீன் போடாத. நீ பாட்டுக்கு போ. ஒவ்வொரு வீட்லேயும் போய் சந்தித்து அங்கே வந்து அனுதாபம் தெரிவித்து உன் கையில் இருக்கிறது என்ன கொடுத்தியோ கொடுக்குறியோ கொடுத்துட்டு பேசிட்டு வா. அதுதான் அரசியல். நீ இதுவரையும் ஊடகங்களை சந்திக்கிறதுக்கு உனக்கு தைரியம் இல்லை, தில் இல்லை. நீங்கள்லாம் என்னத்தை திரும்ப திரும்ப விஜய் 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 விஜய்னு.
சரி, தடா ரஹீம் சார் வந்து விஜய் அவர்களை கூட்டு போறாரான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வந்து திமுகவை சீமான் அவர்கள் எதிர்த்த அளவிற்கு அதிமுகவை எதிர்க்காம இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இப்போ அதிமுகவை எதிர்க்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வைக்கணும்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் அதிமுக காலத்துல என்ன பண்ணீங்க அப்படின்னு ஒட்டுமொத்த இமேஜையும் டேமேஜ் பண்ணிட்டு இருக்காரு அதிமுகவுடைய இமேஜை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? திடீர்னு இப்போ அதிமுகவை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு காரணம்
அதிமுகவை பேசலைன்னா ஏன் அதிமுகவை பேசலை? திமுகவை பேசலைன்னா ஏன் திமுகவை பேசலை? விஜய் பேசலைன்னா ஏன் பேசலை? அவரை பொறுத்தவரையும் அவர் என்ன நினைக்கிறேன்னா,
இப்போ அதான் இதை வந்து எல்லாரும் அரசு கேட்க தானே செய்வோம்.
எல்லாருமே எனக்கு ஒரு குப்பை தாண்டா, எனக்கு திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், விஜய் வேண்டாம், என்னுடைய தமிழ் தேசிய அரசியல் தான் சிறந்தது, இதுதான் என்னுடைய களம் அப்படின்னு தான் அவருடைய பேச்சு செயல்கள் எல்லாமே இருக்குது. அவர் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பேசணுமோ அதை பேசிக்கிட்டே வராரு. இப்போ நேற்று கூட ஒரு நிகழ்வில் நானும் அவரும் கலந்துக்கிட்டோம். பேசுனதில் 70 விழுக்காடுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா திமுகவை மற்ற அதிமுக மற்ற விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. ஒரு 5 விழுக்காடு தான் விஜயை பற்றி பேசினார். அத்தனை ஊடகங்களும் விஜயை பற்றி இப்படி பேசுகிறார், விஜயை பற்றி அப்படி பேசுகிறார், விஜயை பற்றி இப்படி பேசுகிறாருன்னு தான் போடுறீங்க. இப்போ மற்ற விஷயங்களை பற்றி யாருமே போடல. இதுதான் வந்து ஏன்றாங்க. அப்போது அதிமுக ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, அதிமுகவை பற்றி பேசுனது மட்டும் திமுக ஊடகங்கள் பிரபண்டா பண்ணுது. அதிமுக ஊடகங்கள் திமுகவை பற்றி பேசுனது
இது இந்த ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அதுதானே பண்றாங்க.
இல்லை. அதை தான் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னேன், சீமான் இதை பேசல அதை பேசல எல்லாத்தையும் பேசிட்டு வராப்புலன்றேன் நான். எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையுமே பேசுகிறாரு, எல்லாத்தையும் எதிர்க்கிறாரு. என்னுடைய தமிழ் தேசிய சித்தாந்த அரசியல் தான் சிறந்ததுன்றாரு, விவாதத்துக்கு வாங்கன்றாரு. என்கிட்ட ஒரு முறை ஆட்சியை கொடுத்து பாருங்க, நான் நிச்சயம் மாத்துறேன்றாரு. மாற்றாதது ஒன்றி, மாறாதது ஒன்றி இல்லை, நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்றாரு. இதுதான் அவருடைய அரசியல்.
அதான் இப்போ வந்து பல
அது முத்துராமலிங்க தேவர் விஷயமா இருக்கட்டும், அல்லது விமான நிலையத்துக்கு அவருடைய பேர் விஷயமா இருக்கட்டும், அல்லது திமுக எல்லா விஷயத்தையுமே தொடர்ந்து வந்து சீமானுடைய செயல்பாடுகள் அப்படிதான்.
இப்ப தொடர்ந்து பல்வேறு மாநாடுகளை வந்து சீமான் அவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ மருதுபாண்டியர் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துற நாளா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி வந்து முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வீரம் செலுத்துற நாள், இந்த மாதிரி பல மாநாடுகள் நடத்துறாங்க. இது வந்து எல்லா ஜாதி தலைவர்களையும் முன்னிறுத்தி நடத்துறாங்க அப்படின்ற விமர்சனங்களும் கலந்த கலவையா வந்துட்டு இருக்கே.
இல்லை, ஜாதி தலைவர்கள் முன்னிறுத்துவது தவறா? இல்லை, நான் கேட்குறேன் சாதிய தலைவர். ஏன்னா
அப்போ ஜாதியை அவர் தூக்கி பேசுறாரு அப்படின்ற பாணியில தானே மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க.
நான் என்ன சொல்கிறேன், இந்த ஜாதி தான் சிறந்ததுன்னு சொல்கிறது தான் தவறு.
ஜாதியே வேண்டான்னு தானே சார் நம்ம தமிழ்நாட்டுல சொல்லிட்டு இருக்காங்க.
யார் சொன்னது?
ஜாதினால தானே எல்லா பிரச்சனையும் ஏற்படுது அப்படின்னு.
யார் சொல்? நான் என்ன சொல்கிறேன், சாதி வேண்டாம்னு சொல்லி யார் சொன்னது? ஒரு ஆளை சொல்லுங்க.
திருமாவளவன் என்ன சொல்றாரு? திருமாவளவன் சார் என்ன சொல்றாரு?
அவர் எந்த சாதிக்கு ஆதரவாக செயல்படுறாரு சொல்லுங்க. சாதி வேண்டான்னு சொன்னேன்னா எல்லாத்தையும் வேண்டான்னு ஒதுக்கணும். நான் ஒரு சாதிக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டு இன்னொரு சாதி வேண்டான்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? சாதிகளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏன் ரிசர்வ் தொகுதிகள் வாங்கணும், தனி தொகுதிகள் ஏன் வாங்கணும்? அது வேண்டாம், தூக்கி போடு.
இப்ப அததான் இவர் சீமான் அவர்களும் நடைமுறைக்கு கொண்டு வராரா?
அதில் சீமானுடைய செயல்பாடுகள் என்னன்னா, அது வந்து ஒவ்வொரு சமூகமாக தான் பார்க்குறாரு, சாதியாக பார்க்கல. அந்தந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மூத்த முழு குடி தமிழ் குடிகளை நான் முன்னிலைப்படுத்தி அவர்களுக்காக நான் மாநாடு நடத்துவேன், பொதுக்கூட்டம் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய செயல்பாடு செஞ்சுட்டு வர்றாரு. அதனால் அவர் சாதியை தூக்கி பிடிக்கிறார். சாதியை தூக்கி பிடிக்காத நபர்கள் யார் இருக்கா? திமுக இருக்கா, அதிமுக இருக்கா? சொல்லுங்க.
நீங்கள் போய் வேட்பாளராக போய் உட்காந்து எனக்கு இந்த தொகுதியில் எனக்கு அனுமதி கொடுங்க, நான் வேட்பாளராக நிற்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது முதல் கேள்வி எந்த ஜாதின்னு தான் கேட்குறாங்க. அது திமுக இருக்கா இருக்கா இல்லையா? விக்கிரவாண்டியில் வந்து வன்னியர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்றதுக்காக திமுக எல்லா கட்சியும் வன்னியர்ஸ் தான் நிப்பாட்டுது. ஆனால் திமுக சமூக நீதி அரசு தானே, ஏன் தலித்தை நிப்பாட்ட சொல்ல வேண்டியது, ஏன் நிப்பாட்டல? சாதி இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க, ஆனால் சாதியோடு தான் இருக்காங்க.
கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப இருக்கக்கூடிய பெரிய கட்சி, அதாவது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், அவங்க கூட கையில எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அசால்ட்டா சீமான் அவர்கள் கையில எடுத்து பல மாநாடுகள் போடுறாரு.
சீமான் கிட்ட ஒரே ஒரு விஷயங்க, ஒரே ஒரு விஷயம்தாம்மா. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஆழமான அழுத்தம் திருத்தமான கருத்தியல், தமிழ் தேசிய கருத்தியல் அவர் ஊன்றி இருக்கு. அதே நேரத்தில் யதார்த்த அரசியலை முன்னெடுத்து மக்களுக்கான அரசியலை கொண்டு போகிறார். இதுதான் நீங்கள் பார்க்கணும். இப்போ யதார்த்த அரசியல் நான் எதை குறிக்கிறேன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் திருமாவளவன் வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு போராட்டத்துக்கு போய் வரும்போது அங்கே வந்து ஒரு பைக்காரன் இடிக்கிறானோ இடிக்கலையோ அது வேறு விஷயம், அது அந்த விவாதத்துக்கு வேண்டாம். அது சம்பந்தமாக பிரஸ்காரன் கேட்குறான், யார்கிட்ட? சீமான்கிட்ட கேள்வி. அப்போது அண்ணனை முறைச்சா அவர் என்ன, அவங்க என்ன அடிக்குது, நானே அடிப்பேன்றார். சொல்கிறாரா இல்லையா? அது திருமாவளவனுக்கு ஆதரித்து சீமான் சொல்லக்கூடிய. அப்போது நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களும் சரி, நாம் தமிழ் கட்சியிலே பயங்கரமான ஒரு எதிர்ப்பு வருது அவருக்கு, சீமானுக்கு எதிராக. இதுதான் யதார்த்த அரசியல். ஏன்னு சொன்னால் ஒரு பட்டியலின சமூகத்தினுடைய ஒரு தலைவராக, தமிழ் தேசிய தமிழ் குடியாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்துக்கிட்டு அவருக்கு எதிராக நம்ம பேசக்கூடாது, அவருக்கு ஆதரவாக நம்ம நிற்கணும் அப்படின்னு நிற்கிறேன். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்கார். திமுக கூட்டணி திருமாவளவனுக்கு ஆதரிச்சுதா? ஆதரிச்சாங்களா? காங்கிரஸ் ஆதரிச்சுதா? வைகோ ஆதரிச்சாரா? கம்யூனிஸ்ட் கட்சிகளை ஆதரிச்சுதா? இஸ்லாமிய அமைப்புகள் ஆதரிச்சு? யாருமே ஆதரிக்கல. தமிழ்நாட்டில் ஆதரித்த ஒரே அரசியல் கட்சி தலைவர் யாருன்னா சீமான் மட்டும்தான். இதுதான் யதார்த்த அரசியல். என்ன, ஆனால் கருத்தியலாக வந்து அவர் திராவிடத்து கூட இருந்து அரசியல் பண்ணுறதை பல மேடைகளை நம்ம பார்த்துருக்கோம். கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கார். யார்? திருமாவளவனுக்கு எதிராக. அதே நேரத்தில் அவருக்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு நெருக்குதல், ஒரு பிரச்சனை உருவாகும் போது பக்கபலமாக இருந்து ஆதரித்த ஒரே நபர் சீமான்.
கண்டிப்பா சார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சீமான் அவர்கள் பண்ணும்போது, அதாவது இப்போ இந்த மாதிரியான மாநாடுகள் நடத்துறது வந்து, அதான் நம்ம சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகள் கூட கையில எடுக்க தயங்கக்கூடிய விஷயத்த சீமான் அவர்கள் ஈஸியா எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இதனால தென் மாவட்டத்துல உள்ள மக்களுடைய வரவேற்பும் அதிக அளவுல இருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதனால தென் மாவட்டங்கள்ல திமுகக்கு அதிமுகக்கு இருக்கக்கூடிய ஓட்டு பிளவுபடுமா 2026ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, 2026 வந்து நிச்சயம் ஒரு மாற்றம் வரும், அதில் எந்த மருத்துவ கருத்தும் இல்லை.
நீங்கள் சொல்கிற விஜயுடைய வாக்கு வந்து உண்மையிலே பிரிச்சான்னு சொன்னால் திமுக வாக்குகள் தான் பிரியும். குறிப்பாக சிறுபான்மை மக்கள், சிறுபான்மைனா இஸ்லாமியர்கள் விஜய்க்கு வாக்கு அளிக்க மாட்டாங்க, அது 100%. ஏதோ சில பேர் தாடி வச்சுட்டோ இல்லை இந்த ஹிஜாப் போட்டுக்கிட்டோ விஜய் வச்சு சீன் போடலாமே தவிர இஸ்லாமிய மக்கள் விஜய்க்கு வாக்களிக்க மாட்டாங்க. இது நான் சொல்கிறேன், எழுதி வச்சு.
என்ன காரணம்?
இல்லை, அவர் வந்து திரைப்படங்களில் முஸ்லீம்களை தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக விரோதியாக காட்டியே அவர் திரைப்படங்களை எடுத்த நபர். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவ வாக்கு வந்து அதிக அளவு வந்து விஜய்க்கு போகும்.
அதிக அளவுல இருக்கும்
அது திமுகவுக்கு போகிற வாக்கு, அது விஜய் பிரிப்பார்.
சிறுபான்மை.
ப்ளஸ் அவனுடைய ரசிகர்கள், இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இது விஜயுடைய அரசியல் வருகை என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா கடந்த முறை தேர்தலில் வந்து ஒரு 3 விழுக்காடு தான் இறக்கத்தில் தான் வந்து திமுக ஆட்சியை பிடிச்சது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் வந்து அதிமுக கூட்டணி வந்து பலம் இழந்து தான் இருக்குது, பலத்தோடு இல்லை. ஆனால் அது தேர்தல் நெருங்க நெருங்க பலமாக இருக்கலாம். இப்போ பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எப்படி கடந்த தேர்தலில் இருந்தாங்களோ அவங்க மறுபடியும் கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய பலமான ஒரு கட்சி தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது மீண்டும் வந்து திமுகவுக்கு வெற்றி என்பது எட்டாக்கனியாக தான் இருக்குது. சீமானுடைய அரசியல் இது வந்து விகிதாச்சாரம் வந்து இந்த முறை கூடும். அவர் ஆட்சிக்கு வந்துடுவார், ஒரு 50 எம்எல்ஏக்கள் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி நபர்கள் வேணால் சொல்லுவாங்க, தவிர நம்மளால் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இப்போ இருக்கிற வாக்கு விகிதாச்சாரத்தோட கூடும். ஏன்னா இன்றைக்கி ஒரு பேசு பொருளாக இருக்குது தமிழ்நாட்டில்.
இதனால தென் மாவட்டங்கள்ல ஓட்டு பிரியுமா அப்படின்றதுதான்.
தென் மாவட்டம் ஒட்டுமொத்த தமிழகத்தை பற்றி பேசுங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே சீமானுக்கு வந்து மக்கள் மத்தியில் பேசுகிறாண்டா
ஏன்னா எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பகுதியை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், மற்ற கட்சிகளா இருக்கட்டும், அதை ஒரு பகுதியை வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து தென் மாவட்டம் வந்து ஒரு முக்கிய ஒரு பெரிய ஒரு மாவட்டமா இருக்கு இல்லையா? அதனால இந்த கேள்வி.
இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து இந்த முறை வந்து சீமானுக்கு ஒரு நல்ல ஒரு வாக்கு விகிதாச்சாரம் அதிகரிக்கும். அது எந்த மாற்று கருத்து.
கண்டிப்பா. இப்போ தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, இதற்கு இடையே உள்ள வேறுபாடுகள் என்ன, இதுல இடையே வந்து நடக்கக்கூடிய அரசியல் பத்தி பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.